சித்தருக்கெல்லாம் சித்தர் சிவனே போற்றி. நம்மளோட பதிவுகளில் இதுவரைக்கும் பனிரெண்டு ராசிகளுக்குமான கார்த்திகை மாத ராசி பலன்களை பார்த்துட்டு வந்தோம். அதோட தொடர்ச்சியா இனி வரக்கூடிய பதிவுகளில் பனிரெண்டு ராசிகளுக்குமான டிசம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில நம்மளோட இந்த பதிவுல ராசி கட்டத்துல மூன்றாவது ராசியா இருக்கக்கூடிய புதன் பகவான் ராசியோட அதிபதியா இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தோட கிரக நிலைகள் ஏதாவது யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் கொண்டு வருமா அப்படிங்கிறத பத்தியும், இந்த டிசம்பர் மாசத்துல மிதுன ராசி அன்பர்கள் எந்தெந்த விஷயங்கள்ல ரொம்பவே எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்கணும் அப்படிங்கிறத பத்தியும் கொஞ்சம் சுருக்கமா பார்க்க போறோம். அதனால மிதுன ராசி அன்பர்கள் இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. இந்த வீடியோவை நீங்க முழுமையா பார்த்தா மட்டும்தான் இந்த வீடியோல நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறதே உங்களுக்கு புரியும். அப்படி புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்க வாழ்க்கையில ஒரு சில சின்ன சின்ன மாற்றங்களை நீங்க செஞ்சுக்கிட்டா கூட உங்களுக்கு வரக்கூடிய பெரிய அளவிலான ஆபத்துக்கள்ல இருந்து உங்களால தப்பிச்சுக்க முடியும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன வாய்ப்புகளை கூட ரொம்ப சூப்பரா உங்களால பயன்படுத்திக்க முடியும். அதனால மிதுனராசி அன்பர்கள் வீடியோவை முழுமையா பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இப்பதான் முத முறையா பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ பிடிக்கல அப்படின்னாலும் டிஸ்லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிக்கல அப்படிங்கிறதையும் நான் தெரிஞ்சுக்குவேன். அதை விட முக்கியமா உங்களை மாதிரியே தினம் தினம் வேதனையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வரக்கூடிய மிதுன ராசிக்காரங்க உங்க நட்பு வட்டாரத்திலேயோ அல்லது சொந்த பந்தத்திலேயோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம வீடியோவை நீங்க மறக்காம ஷேர் பண்ணி விட்டுருங்க. மிதுனம் மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதத்தோட கிரக அமைப்புகளை ஆராய்ஞ்சு பார்க்கும்போது இந்த மாசத்திலையும் குரு பகவான் உங்களோட விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபராசிலேயே உட்கார்ந்திருக்கார். இதனால இந்த டிசம்பர் மாசத்திலையும் உங்களுக்கு கட்டாயமா விரய செலவுகள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். அதுலயும் முக்கியமா ஒரு சில சுப விரய செலவுகள் அப்படிங்கிறது மிதுன ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா உங்களோட சொந்த பந்தங்கள் அவங்க குடும்பத்துல ஏதாவது சுபகாரிய நிகழ்ச்சிகளை நடத்துவாங்க. அந்த சுபகாரிய நிகழ்ச்சிகள் மூலமா உங்களுக்கு விரய செலவுகள் அப்படிங்கிறது இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களோட குடும்பத்திலேயே சுபகாரிய நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கூடி வரும். அந்த நிகழ்ச்சிகள் மூலமா உங்களுக்கு ஒரு சில விரய செலவுகள் அப்படிங்கிறது கண்டிப்பா ஏற்படும். ஒரு சில மிதுன ராசி அன்பர்களுக்கு வாகனங்களை பராமரிக்கிறது, வீட்டை பராமரிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமா ஒரு சில விரய செலவுகள் அப்படிங்கிறது ஏற்படும். இன்னும் ஒரு சிலருக்கு புதுசா வீடு கட்ட ஆரம்பிக்கிறது மூலமாவோ அல்லது கிரகப்பிரவேசத்தை நடத்துறது மூலமாவோ ஒரு சில விரய செலவுகள் ஏற்படுறதுக்கு இந்த டிசம்பர் மாசத்திலையும் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த மாதிரியான செலவுகளை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு பண வரவு திருப்தியா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களோட தனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசியில செவ்வாய் பகவான் நீச்சம் பெற்ற செவ்வாயா வக்ர நிலையில இருப்பாரு அப்படிங்கறதால பண வரவு இந்த டிசம்பர் மாசத்திலையும் கொஞ்சம் தட்டுப்பாடாதான் இருக்க போகுது. ஒரு சில ஜோதிடர்கள் சொல்ற மாதிரி நீங்க பணத்திலேயே குளிக்கக்கூடிய மாதமாவோ அல்லது பணத்துக்குள்ளேயே மூழ்கி போகக்கூடிய மாதமாவோ இந்த டிசம்பர் மாதம் இருக்காது அப்படின்னு நான் அடிச்சு சொல்லுவேன். எதனால இப்படி சொல்றேன் அப்படின்னா மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான் தான் உங்களோட லாபாதிபதி அப்படிங்கறதால அவர் நீச்சம் பெற்று பலமிழந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல உங்களுக்கு எந்த வகையிலையும் லாபங்கள் அப்படிங்கிறது கிடைக்காது. நீங்க எவ்வளவுதான் முட்டி மோதினாலும் சரி உங்க கைகளுக்கு வர வேண்டிய பணம் சரியான நேரத்துல உங்க கைகளுக்கு வராது.
ஏதாவது ஒரு வகையில பண தட்டுப்பாடு அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். திடீர் செலவுகளையோ அல்லது திடீர் பண நெருக்கடிகளையோ சமாளிக்கக்கூடிய அளவுக்கு பண வரவு உங்களுக்கு அவ்வளவு திருப்திகரமா இருக்காது. பெரும்பாலான மிதுன ராசிக்காரங்க கடன் வாங்கி செலவுகளை சமாளிக்க வேண்டிய ஒரு மாதமாக தான் இந்த டிசம்பர் மாதமும் இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அதே போல உங்ககிட்ட யாராவது பணத்தை கடனா வாங்கியிருக்காங்க, அந்த கடனை திருப்பி வாங்கிடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த டிசம்பர் மாசத்துல நீங்க கடனா கொடுத்த பணம் அவ்வளவு சுலபத்துல உங்க கைகளுக்கு வந்து சேராது. உங்களோட உழைப்பா இருந்தாலும் உங்களோட பணமாவே இருந்தாலும் ரொம்ப பெரிய அளவுல நெருக்கடி இழுபறி அப்படிங்கிறது அந்த பணம் உங்க கைகளுக்கு வந்து சேர்றதுல கட்டாயமா இருக்கும். நீங்க யாருக்கிட்டையாவது பணத்தை கடனா கேட்கறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நேரம் அலைஞ்சதுக்கு அப்புறமா அந்த பணம் கண்டிப்பா உங்க கைகளுக்கு கிடைச்சே தீரும். அதே சமயம் நீங்க நூறு தடவை தொடர்ச்சியா அலைஞ்சுக்கிட்டே இருந்தாலும் சரி, உங்களுக்கு வர வேண்டிய பணம் சரியான நேரத்துல உங்க கைகளுக்கு வந்து சேராது. இன்னும் சொல்ல போனா நீங்க உழைச்ச பணம் உங்களோட பணம் உங்களோட ஆபத்தான காலகட்டங்கள்ல உதவாது அப்படின்னு நான் அடிச்சு சொல்லுவேன். இதனால மிதுனராசி அன்பர்கள் இந்த டிசம்பர் மாதம் முழுக்கவே முழு கஞ்சனா வாழுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஒரு ரூபாயா இருந்தாலும் சரி ஒரு தடவைக்கு நூறு தடவை யோசிச்சு செலவு பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் தேவையில்லாத விரைய செலவுகளையும் தண்ட செலவுகளையும் குறைச்சிக்கிட்டு நீங்க பணத்தை சேமிச்சிட்டீங்க அப்படின்னா இந்த டிசம்பர் மாசத்தை உங்களால பிரச்சனை இல்லாம கடந்து வந்துட முடியும் அப்படின்னு சொல்லுவேன். இன்னும் சொல்ல போனா நீங்க சேமிக்கக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் உங்களோட ஆபத்தான காலகட்டங்கள்ல கட்டாயமா கை கொடுக்கும் அப்படிங்கறதால சேமிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்கள் இந்த டிசம்பர் மாசத்துல மகிழ்ச்சியான வாழ்க்கையை கண்டிப்பா வாழ்வீங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா சொந்த தொழில் அல்லது வியாபாரம் செய்யக்கூடிய மிதுனராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த டிசம்பர் மாதம் தொழில்ல பெரிய அளவுல வீழ்ச்சிகள் அப்படிங்கிறது இருக்காது, பெரிய அளவுல நெருக்கடிகள் அப்படிங்கிறது இருக்காது. உங்களோட தொழில்ல பெரிய அளவுல ஏற்ற இறக்கம் இல்லாம ஒரே மாதிரியான சீரான வளர்ச்சியை இந்த டிசம்பர் மாசத்துல நீங்க கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். அதே சமயம் உங்களோட தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியான குரு பகவான் இந்த டிசம்பர் மாசத்துல விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசியில இருக்கிற காரணத்தால தொழில் சம்பந்தமாகவும் ஒரு சில தவிர்க்க முடியாத செலவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா நீங்க தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல இயந்திரங்கள்ல பழுதுகள் ஏற்படுறது, வாகனங்களை வச்சு தொழில் செய்யறீங்க அப்படின்னா வாகன பழுதுகளை சந்திக்கிறது, அது மூலமா விரய செலவுகள் ஏற்படுறது, உங்களோட தொழிலாளர்கள் மூலமா ஏற்படக்கூடிய விரய செலவுகள், அப்படி இல்லைன்னா அரசு சம்பந்தமா ஏற்படக்கூடிய விரய செலவுகள் அப்படின்னு இந்த மாதம் சற்று செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா தொழிலா இருந்தாலும் சரி வியாபாரமா இருந்தாலும் சரி உங்களுக்கு ரெகுலரா கிடைக்கக்கூடிய லாபம் அப்படிங்கிறது இந்த டிசம்பர் மாசத்துல உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அதே சமயம் கடந்த மாதங்களை ஒப்பிடும் போது இந்த டிசம்பர் மாதம் கட்டாயமா உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா குடும்ப வாழ்க்கையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த டிசம்பர் மாசத்துல குடும்ப வாழ்க்கையில பெரிய அளவிலான பிரச்சனைகள், பெரிய அளவிலான சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்காது. ஆனாலும் உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க மூலமா உங்களுக்கு நிறைய மன அழுத்தங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சில நேரங்கள்ல உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க மூலமாவே நீங்க திடீர் பண இழப்புகளையும் பண நெருக்கடிகளையும் சந்திக்கிறதுக்கு கூட இந்த டிசம்பர் மாசத்துல அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதனால மிதுனராசி அன்பர்கள் இந்த டிசம்பர் மாதம் முழுக்கவே குடும்ப வாழ்க்கையில விட்டு கொடுத்து போறதுக்கு முயற்சி பண்ணுங்க.
யார் உங்களை கோபப்படுத்தினாலும் சரி, உங்களோட கோபத்தை நீங்க கட்டுப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. குடும்பமா இருந்தாலும் சரி, சொந்த பந்தங்களா இருந்தாலும் சரி, கட்டாயமா உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு அந்த செலவுகளை சமாளிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. செலவுகள் நமக்கு அளவுக்கு மீறி வருது அப்படின்னு நினைச்சு குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட தேவையில்லாம சண்டை போடாதீங்க அப்படின்னு சொல்லுவேன். அடுத்ததா கடன் சம்பந்தமான பிரச்சனைகளை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாசத்துல உங்களால கடன்களை முழுமையா அடைக்கவும் முடியாது. கடன் சம்பந்தமான பிரச்சனைகள்ல இருந்து உங்களால முழுமையா வெளியே வரவும் முடியாது. ஒரு பக்கம் விரைய செலவுகள் உங்களை விடாம துரத்திக்கிட்டே இருக்கும். இன்னொரு பக்கம் கடன் சம்பந்தமான நெருக்கடிகள் உங்களை விடாம போட்டு அழுத்திக்கிட்டே இருக்கும். இது ரெண்டுக்கும் மத்தியில நீங்க கடந்து வர வேண்டிய ஒரு மாதமாவே இந்த டிசம்பர் மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதனால மிதுனராசி அன்பர்கள் உங்களோட செலவுகளையும் கடன் நெருக்கடிகளையும் சமாளிக்கிறதுக்கு இப்பவே மனசளவுல தயாராகிக்கோங்க. தேவையில்லாத டென்ஷன், தேவையில்லாத பதற்றம் இதையெல்லாம் முழுமையா விட்டுருங்க. முக்கியமா நீங்க மேற்கொண்டு கடன் வாங்குறீங்க அப்படின்னாலும் சரி, ஒரு தடவைக்கு நூறு தடவை யோசிச்சு அதுக்கப்புறமா கடன் வாங்குங்க. எந்த ஒரு சூழல்லையும் அடுத்தவங்களுக்கு பணத்தை கடனா வாங்கி கொடுக்காதீங்க. யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போட்டு மாட்டிக்காதீங்க அப்படின்னு சொல்லுவேன். அடுத்ததா இந்த டிசம்பர் மாசத்துல உங்களோட உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடல் ஆரோக்கியத்துல பெரிய அளவுல பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய மாதமா இந்த டிசம்பர் மாதம் கட்டாயமா இருக்காது. அதே சமயம் உங்களோட உடல் ஆரோக்கியத்துல ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுது, உங்களுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படுது அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் நீங்களா மட்டும்தான் இருப்பீங்க அப்படிங்கிறதையும் மனசுல வச்சுக்கோங்க. புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, சரியான நேரத்துக்கு சாப்பிடாம இருக்கிறது, குடும்ப பிரச்சனைகளை மனசுலயே நினைச்சுக்கிட்டு தூங்காம இருக்கிறது, எப்பவும் டென்ஷனாவே இருக்கிறது, ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிறது, எதை பத்தியாவது சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க முழுமையா தவிர்த்துட்டீங்க அப்படின்னாலே இந்த டிசம்பர் மாசத்துல உங்களோட உடல் ஆரோக்கியத்துல பெரிய அளவுல பாதிப்புகள் அப்படிங்கிறது இருக்காது. சப்போஸ் உங்களோட கடன் பிரச்சனைகளையும் குடும்ப பிரச்சனைகளையும் மனசுக்குள்ளேயே போட்டு குழப்பிக்கிட்டு உங்களோட உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தாம சரியான நேரத்துக்கு சாப்பிடாம தூங்காம இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மாசத்துல உடல் ஆரோக்கிய பாதிப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா மிதுனராசி அன்பர்கள் முடிஞ்ச வரைக்கும் செலவுகளை குறைச்சிக்கிட்டு முழுக்க முழுக்க அமைதியாகவும் சாந்தமாகவும் இருக்க வேண்டிய ஒரு மாதமாவே இந்த டிசம்பர் மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நன்றி, வணக்கம்.